சாயங்காலம் இதெல்லாம் அப்படியே என்ன எனக்கு உட்காந்து நீங்க கூப்பிடுறேன். ஏன் அந்த பெங்களூர்கார கூப்பிடுவான்னு
இல்ல இல்ல
பெங்களூர் பெங்களூர்
வாங்க.
இல்ல, எனக்கு கால் ஆபரேஷன் பண்ணிருக்கோம். உட்காருங்க.
சரி வாங்க. வழி இருக்குதா?
என்ன கொடுங்க.
ரெண்டுல ஒட்டினீங்க.
ஐயா என்ன செய்யறாங்களோ அது மாதிரி வீட்டுல செய்யணும். உள்ளவங்க போதுங்களா?
என்ன பண்றது?
குட்டி ஆபரேஷன்
அப்படி பண்ணீங்களா? ஆ
மூத்துல கையை இந்த முட்டியும் வலி, உடம்பே வலிக்குது.
சரி. இப்போ ஆப்ரேஷன் பண்ணதை வலிக்குதான்னு கேட்டேன். அப்படி சொல்லுங்க.
ஆபரேஷன் பண்ணி இருக்கு.
அதான் நீங்க எத்தனை வருஷம் ஆகுது ஆப்ரேஷன் பண்ணி?
அஞ்சு மாசம்
நாலு மாசம் நாலு
ஆ
நாலு நாலஞ்சு மாசம்.
மாசம்
இல்லை திரும்ப டாக்டர் பார்த்தீங்களா?
மாத்தம் அந்த முட்டியை மாத்தணும்.
முக்கியம் மாத்தணுமா?
சின்ன ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, முட்டியை மாத்தணும் சார்.
ஆ கட்டுங்க. முக்கிய கட்டுங்க. கட்டு போட்டீங்களா? இல்லை டாக்டர் போட்டதா?
இது இல்ல இல்ல, இது வெளியே வரும்போது இந்த கட்டி இல்லாம போகக்கூடாது.
ஆ
ஆடும் ஆடும்போது இதுவாகும்.
ஓகே
அவுத்து அவுத்து
கட்டுங்க பார்க்கலாம். ஆ இந்த லட்டு தரணும், கேமரா தெரியணும். ஆமா, ஒரு ஆள் ஒரு போடும்போது
குடிச்சிட்டு போட்டு
ஆமா.
உள்ள பிளேட் இருக்குதா?
வீட்டில்
லைட்ல லைட் வைக்கணும்.
பிளேட் கிடையாது.
வெறும் இது மட்டும் ஓட்டு போட்டு
மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
நடந்து பாருங்க. கூட கூட போங்க.
படிச்சுக்கீங்க.
இல்ல இல்ல தனியா நடக்கு.
ஆ ஆமா ஆமா.
பாருங்க, வேகமா நடக்கலாம் போங்க.
தைரியம் நடங்க, நினைக்காம நடங்க, நினைக்கக்கூடாது.
எப்படி இருக்க?
சத்தமா சொல்லுங்க.
ஏமா
பரவாயில்ல, பொண்ணு கட்டிருக்கிறதுனால
இல்ல என்ன பண்ண சரியாச்சா? உட்காருங்க. அது நல்லா அந்த திருநாமத்தை மட்டும் பயன்படுத்தணும். ஏன்னா இது வந்து உங்க பாக்கி மண்ணு தான். இது நம்ம மண்ணு தான் அவ்வளவு பவர். இதை காலையில எடுத்து வாயில போட்டு ஐயா உடம்புல எந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுத்து நாமத்தை நெத்தியில வச்சீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாரு. காலை சொல்லலாமா?
ரெண்டு போட்டுக்கோ. இந்த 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 மாதிரி சேர்ல உட்காராதா, கீழே உட்காரும்.
இல்ல கீழே உட்கார முடியாம போயிடுச்சு.
டக்குனு கட்டில உட்காரல, உட்காந்து கால் நீட்டுங்க, இப்படி மடக்குங்க, அதை பண்ணணும்.
ஆ கட்டில தான். ஆ கட்டில. ஆ ஆ அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
சேர்ல உட்காரவே கூடாது.
கூடாது.
அவங்க சொல்லுவாங்க, டாக்டர் உட்கார கீழே உட்கார, கீழே உட்கார, சேர்ல உட்காருவாங்க, கீழே உட்கார கட்டில உட்காருவாங்க.
இல்ல இப்ப கீழே பெட்டு போட்டு கீழே தான்
நார்மல் இழுத்து பிடிச்சிக்கணும். நார்மல் இழுத்து பிடிச்சிக்கலையா?
இந்த மாதிரி அவங்க திருப்தியில மக்கள் நல்லா குடிச்சிடணும்.
கால் போடணும்ல,
ரெண்டு முட்டியுமே வலி.
இழுத்து பிடிச்சிக்கணும்.
பாருங்க,
மறுபடியும் சரியா தெரியாது.
ஆ ஆ
கொஞ்சம் பொறுத்துங்கம்மா,
கொஞ்சம் பொறுத்துங்க. வழி சரியாம இல்ல. கை
அவங்க வழி அவங்க யார் வழி எனக்கு அவங்க வழியை மாற தெரியுமா?
ஆமா
ஆ
இருந்தா நல்லா இருக்கும். பேர் என்னதா? அதான் கவுன்சிலர் நல்ல பேரத்தா.
கௌசல்யா.
என்னத்தா அழுதுறீங்க? கவுன்சிலர் நல்ல பேராயிடுச்சு.
கைய கைய
கொஞ்சம் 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 நான் ஒண்ணுமே பண்ணல, என்ன தானே போட்டு கூப்பிடுறேன், கைவிடுறேன். எதுவுமே பண்ணல, லேசா அந்த காலம் பண்ணுங்க பாருங்க. வீட்டுல கடுகு எண்ணெய், பூண்டு, மஞ்சத்தூள், கற்பூரம், பச்சை கற்பூரம் காய்ச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உருவணும். உருட்டி தண்ணியில சுடுதண்ணியில பச்சை தண்ணியில கொஞ்சம் கண்ணு குடிச்சு குடி குடி முதல்ல பண்ணணும். ஒரு நாலு வேளை அஞ்சு வேளை கொடுத்தீங்கன்னா குறையலன்னா குறையாது. அது தெளிவா சொல்லி வீடியோ செய்யணும்.
வீட்டை செய்யணும் மாதிரி
நீங்க ஏ
கடுகெண்ணெய் தான் போட்டு இது பண்றேன். கடுகெண்ணெய் தான்.
அதை விட்டுங்கம்மா. பையன் சொல்ல செய்யுங்கம்மா.
ஆ, கடுகெண்ணெய் தான் தேய்ச்சிட்டு இருக்கேன்.
நம்ம நான் தெய்வ பண்ணிடுறேன்.
ம்.
உங்களுக்கு தெய்வம் கேட்ட வந்தப்பறம் தெய்வத்தை உங்கள்கிட்ட உங்கள்கிட்டயும் சாமி இருக்கு இல்லாம போல. நீ நான் சொல்ற கடைபிடிக்க வழி குறைஞ்சிரு சுத்தமான்ட்டேன். நான் போதும் மக்கள் நிறைய வீடியோ போடுறேன். மக்கள் பார்க்க நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. இதை பார்த்து வந்து சரியாகணும்னு.
நடந்து போக அதான் நடந்து போக விறுவிறு நடந்து போக வேகமா. எப்படி வயசு நடந்து போனீங்க? இன்னும் நடங்க நடங்க நடந்து போங்க. ஐயா பாருங்க எப்படி நடக்கிறாங்கன்னு. என்ன பார்க்காதீங்க, அங்க பாருங்க நடக்குதா. நடந்து போங்க வேகமா. எப்படி பாருங்க சொல்லுங்க வாய்ஸ் வந்து.
பரவாயில்ல, தொண்டை கட்டிருக்கு, தொண்டை கட்டிருக்கு.
அது என்ன பண்றது?
ஒண்ணும் இல்லை. பவுனு சொல்ல சொன்னீங்களே வரல.
மாத்திரை மாத்திரை மாத்திரைன்னு போடுதுன்னு பரவாயில்லையா?
ம், பரவாயில்ல.
உட்கார என்ன பண்ண
இந்த கையும் அப்படியே வந்து திடீர்னு திடீர்னு தான் ஒரு வருமா வந்து ஆ, வந்து கொழுந்து இந்த இடம் மட்டும்
உட்காருங்க. அடிக்குதா? இது இல்லையா? இருக்கான்னு பாருங்க, இருக்கான்னு பாருங்க.
இப்ப வலிக்காம பாருங்க. சீக்கிரம் ஐயா
இல்ல
எங்க போச்சு? போச்சா?
கொழுந்து சார். இந்த இந்த இடம் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி.
இருக்கா?
இப்போ லைட்டா இருக்கு கொஞ்சம், ரொம்ப
மொத்தம் வந்து வாசிக்கு போட்டு தூக்கி முடியுமா?
வீட்டுல செய்யணும்.
உடனே பாதி குறையும் பாதி இருக்கும். வீட்டுல நீங்க படிக்கிறாங்க தெளிவா சொல்றேன். சில மொத்தம் சேர்க்க முடியாதுனால இப்ப பாருங்க பாருங்க.
ஆ, இல்ல இல்ல.
ஆ வீட்டுல கூட இதே மாதிரி என்ன போட்டு தேய்ச்சிட்டு ஒருத்தரம் கொடுங்க.
ஆ.
கழுத்து வலி
உட்காருங்க. எவ்வளவு நாள் இருக்குது? எவ்வளவு நாள்?
அது ரொம்ப நாள், ரெண்டு மூணு வருஷமா
எவ்வளவு நாள்னா அப்படி போனீங்களா?
போனேன். டேப்லெட் விட்டமின் விட்டமின் கம்மியா இருக்குன்னு டேப்லெட் சாப்பிட்டு
ஆ எங்க படிக்குது?
இந்த இந்த கழுத்து, இந்த ஷோல்டர்
இப்படியா? இப்ப இருக்கான்னு பாருங்க, இருக்கான்னு பாருங்க,
இப்ப இப்பதான் பாருங்க வழி பாருங்க.
இல்லை, இப்போ இல்லை,
இருக்கான்னு பாருங்க. எங்க போச்சு?
வலி இல்லை.
எங்க போச்சுன்னு தான் கேட்டேன் நானு.
வழியை வழியை எடுத்துட்டாங்க.
என்ன பண்ற? இதை யார் நம்புறாங்க? ஏ யார் நம்ப நம்ப வர நம்பி வர மாட்டாங்க. துடும் படம் போயிட்டு இருக்க மக்கள் அன்னதானத்து கூட போட மாட்டேங்குது. என்ன பண்ணுவ? நம்ம கர்மம் பண்ண நினைச்சுதான் ஆகணும். கர்மம் பண்ணாதான் கர்மம் தீரும். நான் கூட தான் கர்மம் போன சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சேன். ஆட்டோ அட்டாக் வந்து பிரச்சனை, பிரச்சனை. இப்போ மக்கள்கிட்ட வாங்கி சோறு போடுறதுனால நீங்க தப்பிச்சுட்டு மக்கள் போய் வைத்தியம் பண்ணு. ஆமா,
இந்த மாதிரி வீட்டில் செய்யணும்.
நாராயணா. ம், பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
வழியை பாருங்க, இது வழியை பாருங்கய்யா.
எப்படி இருக்குது? ஆ?
முன்னளவுக்கு இல்லை.
இருக்கா இல்லையா சார்?
சரியா?
இல்லையா?
ஆ, ஐயப்பந்தாங்கல்ல இருந்து வரேன்.
என்ன பிரச்சனைக்காக ஐயா வந்திருக்கீங்க?
என் ஒய்ஃபோட முட்டி வலி, எனக்கு கழுத்து வலி இருந்தது.
எத்தனை வருஷமா இருக்கு?
இது முட்டி வலி வந்து
இப்போ ஆப்ரேஷன் பண்ண ஒரு ஆறு மாசமா தான். ஆப்ரேஷன் பண்ணதுக்கு இன்னும் சுத்தமா சரியாகாம இருந்தது. இப்போ ஐயாக்கிட்ட வந்து இப்போ கொஞ்சம் நல்லாவே நடக்கிறேன்.
சொல்லுங்க, ஆபரேஷன் முக்கியம் சொல்லுங்க.
ஒரு முட்டி ஆப்ரேஷன் பண்ணி சுத்தமா சரியாகாமலே இருந்தது.
அதான்
இது முட்டி மாத்த சொன்னாங்க.
முக்கியமாக சொன்னாங்க.
இப்போ ஐயா கிட்ட வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லாவே நடக்கிறேன்.
எவ்வளவு செலவு பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட செலவாயிடுச்சு.
ரெண்டு லட்சம் ரூபா சொல்லுங்க.
நீங்க எப்படி இருந்தது இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறமா?
ஆ இப்போ நடக்கிறேன் நல்லாவே. ஊனியே நடக்கிறேன் காலை நல்லா.
திருப்தியா இருக்கா ஐயா கிட்ட?
ஆ நிம் நல்லா இருக்கு. ஐயா கிட்ட வந்தது சந்தோஷம்.
உங்களுக்கு பரவாயில்லையா இப்ப கால்?
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு என்ன ஐயா பிரச்சனை?
கழுத்து வலி பிரச்சனை தான்.
எத்தனை வருஷமா ஐயா இருக்கு?
அது ஒரு மூணு வருஷமா இருக்கு. இப்போ நடுவில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். இருந்தாலும் வரும் போகும் வரும் போகும். இப்போ வந்து இப்போ வந்ததுக்கு பரவாயில்ல, பார்க்குறோம்.
எவ்வளவு ஐயா செலவு பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்?
அது அதிகமாக எனக்கு எதுவும் அதிகமாக செலவுலாம் போகும். மருந்து காசு தான் ஒரு ஐநூறு ஆயிரம் அவ்வளோ.
இப்ப ஐயா ஏதாவது காசு வாங்கி வைத்தியம் பண்றாரா?
இல்லை இல்லை, காசுலாம் எதுவும் வாங்கலை.
என்னால முடிஞ்சது தரேன்.
இதான் முத முறை தான் வந்திருக்கேன். எதுவும் காசுலாம் கொடுக்கல.
ஐயாவோட அன்னதானம் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு எனக்கு.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
ஓகே.
எங்களால முடிஞ்சதை நாங்க அன்னதானமா அன்னதானத்துக்கு கொடுக்குறோம் கண்டிப்பா.
லட்டு வாங்கிங்க, அவளுக்கு ஒரு லட்டு. ஏன்னா லண்டன்ல இருந்து ஒருத்தர் அமெரிக்கால இருந்து போற போறாரு. அமெரிக்கா ரவி ராவ் அவருடைய தீபாவளிக்கு அடுத்த வாரம் தீபாவளிக்காக இந்த வாரமே லட்டோட சாப்பாடு பார்சனாரு. லட்டோட ரவியும் லட்சுமி அம்மா பெங்களூர்ல இருந்து.